வணக்கம் நண்பர்களே, Aditi agro farms YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாங்க, மாடுகள் வந்து கன்று ஈன்ற உடனேங்க, அதாவது கன்று போட்ட உடனே தண்ணீர் வைப்பதை பற்றி நிறைய பேர் என்கிட்ட அந்த டவுட் கேட்குறாங்க. அதாவதுங்க, கன்று ஈன்ற உடனே வெது வெதுப்பான நீர் வைக்கணுங்க. ரொம்ப சூடுமாகவும் இருக்கக்கூடாதுங்க, நல்லா குளிர்ந்த தண்ணீராகவும் இருக்கக்கூடாதுங்க. அதாவது வெது வெதுப்பான நீருங்க. அதில் பார்த்திங்கன்னா நாங்கள் கோயம்புத்தூர் மாவட்டங்க. இப்போ நாங்கள்லாம் பார்த்திங்கன்னாங்க ராகி மாவு இருக்குது பார்த்தீங்களா, ராகி மாவை தண்ணியில் போட்டு நல்லா காய வச்சுங்க. ஒரு அரை கிலோ பாக்கெட்டை போட்டு ஃபுல்லாக ஒரு வேளைக்கு அரை கிலோ பாக்கெட்டுங்க, அரை கிலோ பாக்கெட்டு ஒரு கால் கிலோ கரும்பு சக்கரை போட்டுங்க நல்லா வேக வச்சுங்க. அதில் வந்து தண்ணியில் கலக்கி கொடுப்போமுங்க. ஒரு குடம் தண்ணி ஊற்றி பார்த்திங்கன்னா தண்ணி வெது வெதுப்பாக தண்ணி வைப்போமுங்க. கன்றின் உடனே பார்த்திங்கன்னா நாம் அடர் தீவனம் கொடுக்கக்கூடாதுங்க. அடர் தீவனம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா பால் சுரப்பு அதிகமாக இருக்குங்க. பால் சுரப்பு அதிகமாக இருந்ததுன்னா காய்ச்சல் வந்துடுங்க. அதாவது மடியில் இருக்கிற வந்து சீம்பால் எல்லாமே 3 நாள் ஆகுங்க. சீம்பால் சுத்தமாக கம்மியானதுக்கப்புறம் நல்ல பாலாக மாறினதுக்கப்புறம் தானேங்க அடர் தீவனம் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து அடர் தீவனம் கொடுக்கக்கூடாதுங்க. அதாவது ராகி மாவுங்க, ராகி மாவை ஒரு அரை கிலோ ராகி மாவு, ஒரு கால் கிலோ கரும்பு சர்க்கரைங்க. இதை போட்டு நல்லா தண்ணியில் நல்லா காய்ச்சணுங்க. அதாவது நம்ம எப்படி சொல்கிறது, கூழ் மாதிரி காய்ச்ச விடுங்க. நல்லா காய்ச்சிங்க. அதை தண்ணியில் மாடு தண்ணியில் கலந்து கொடுக்கணுங்க. தண்ணியில் பார்த்திங்கன்னா வெது வெதுப்பான நீராக இருக்கணுங்க. எதுக்காக வெது வெதுப்பான நீர்னா, அதை ஈனின மாடு வந்து கன்று ஈன்ற மாடு வந்துங்க, அதாவது பச்சை உடம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கன்று ஈன்ற மாடுகளுக்கு கொஞ்சம் வெது வெதுப்பான நீர் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக சுருங்குங்க. கர்ப்பப்பை வந்து சுருங்குங்க, அதுதான் காரணமுங்க. கர்ப்பப்பை நீங்கள் சுருங்க சுருங்கத்தான் அதை நஞ்சு வந்து உடனடியாக நஞ்சு வெளியேறுங்க. அதுக்காகத்தான் வெது வெதுப்பான நீர் கொடுக்குறதுங்க. தீவனம் வந்து உலர் தீவனம், அதாவது வர தீவனம் கொடுக்கலாமுங்க. பசுந்தீவனம் கொடுக்கக்கூடாதுங்க. பசுந்தீவனம் கொடுக்கலாங்க. சூப்பர் நேப்பியர் அந்த மாதிரி புல்லுகள் கொடுக்கலாம், கொஞ்சமாக கொடுக்கணுங்க. மக்காச்சோள தட்டு இருந்தாலும் கருது இல்லாமல் கொடுக்கலாங்க, கொஞ்சமாக கொடுக்கலாங்க. அது வந்து கால்சியம் பற்றாக்குறையும் கொஞ்சம் நார்ச்சத்தும் நல்லா இருக்குங்க. மாடு கொஞ்சம் எந்திரிக்க முடியாத மாடுகளும் கூட கொஞ்சம் பசுந்தீவனம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா எந்திரிச்சிருங்க. அதாவது கன்று போட்டு எந்திரிக்க முடியாமல் இருந்தாலுமே பசுந்தீவனம் கொடுக்கும்போது எந்திரிச்சிருங்க. பார்த்திங்கன்னா இப்போ கன்று ஈன்ற உடனே நாம் கொடுக்க வேண்டியது வந்துங்க, அதாவது ராகி மாவில் ராகி மாவை வந்து நீங்கள், நாங்கள் அம்புலின்னு சொல்லுவோமுங்க. ராகி மாவை நீங்கள் கூழாக காய்ச்சி அதில் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுங்க. ராகி மாவும் கரும்பு சர்க்கரையும். கரும்பு சர்க்கரை எதுக்கு என்ன கால்சியம்ங்க, கால்சியம் பற்றாக்குறை நிவர்த்தி ஒன்று இருக்குங்க. அப்புறம் கன்று வந்து நஞ்சு வந்து உடனடியாக நஞ்சு வெளியேறக்குமோ போடுறதுங்க. நஞ்சு குடின்னு சொல்லுவாங்க, கன்று ஈன்றதுக்கப்புறம் வரக்கூடியது.
அந்த நஞ்சு கொடி வெளியேறக்கும் அந்த கரும்பு சக்கரை நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நான் சொல்லக்கூடிய அனைத்து தகவலுமே என்னோடய பண்ணையில் என்னோடய மாடுகள், ஆடுகள், கோழிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து மருத்துவத்தை சொல்கிறேனுங்க. அதனால் என்னென்ன பிரச்சனை வருதோ, நான் அந்த பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வு பண்ணுறனோ அதை தான் சொல்லிகிட்டு இருக்குங்க. ஏன்னா பல பல வைத்தியங்களை பண்ணி பார்த்திங்கன்னா நான் லாஸ் ஆனது தான் மிச்சங்க. இப்போ தெளிவான ஒரு பாதையில் போயிட்டுருக்கனால நான் எப்படி கொண்டு போயிட்டுருக்கனோ அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இது எல்லாத்தையுமே சொல்லிகிட்ருக்கேன். என்னோடய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருமுங்க. உங்களுக்கு தகுந்த தகவல்கள் வந்துச்சுன்னா நீங்கள் அதை இதை பயன்படுத்தி கொள்ளலாமுங்க. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.